இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முன்னாடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வந்து மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பார்க்கணும், என்னென்ன வந்து நம்ம சேனலில் பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிற ஃபுல் வீடியோ தான். ஸோ ஏன்னா நான் என்னோடய சேனலில் வந்து நான் என்னென்ன தப்பு பண்ணேன், அந்த தப்பை வந்து எப்படி நீங்கள் பண்ணாமல் இருக்கணும். ஒரு லூசு பையன் கொடுத்த வீடியோ அந்த பயவில் மட்டும் சீக்கட்டு கையில், எனக்கு நார்மலாக போயிருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஃபைனலாக இந்த ஒரு குத்து மதிப்பாக கும்மி அடித்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு சேனலில். ஸோ ஃபுல் வீடியோ உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ தான் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எதனால் அப்படின்னா என்னோடய மானிட்டைசேஷன் கேன்சல் ஆச்சுன்னா, ஆக்சுவலி வந்து ஒரு 1800 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 2000 2500 வாட்ச் ஹவர்ஸ் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் 2000 சம்திங் தான் இருந்துச்சு வாட்ச் ஹவர்ஸ். மெயினாக எக்ஸாக்டாக பார்க்கல. ஸோ என்னடா எப்படா 1000 வாட்ச் ஹவர்ஸ் ஏறுறது அப்படின்னு பார்த்துருந்தா, கூட இந்த பைபிள் என்ன சொல்லுச்சுன்னா, மச்சான் நீ இந்த வீடியோ சாங்ஸ் வந்து புது ஆல்பம் போட்டிருக்கு, புது ஆல்பம் எல்லாம் வந்து போடு, உடனே வாட்ச் ஹவர்ஸ் ஏறு அப்படின்னு. பட் எனக்கு இந்த காப்பிரைட் கிளைம்ஸ் வந்து எனக்கு தெரியாது. இது மாதிரி சினிமா அந்த சம்மந்தப்பட்ட பாடல்கள் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தயவு செஞ்சு போஸ்ட் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு திங், எதனால் வந்து இது ஆல்ரெடி வந்து பெரிய பெரிய பிராண்ட்ஸ் வந்து காப்பிரைட் வாங்கி வச்சுருப்பாங்க. நம்ம போடுறப்ப அவங்க காப்பிரைட்னே வந்துடும். வீடியோ சேனல் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து அந்த காப்பிரைட் வந்து டீட்டெயில்ஸ் காமிச்சிடும். நம்ம அதை பார்க்க மாட்டோம். ஃபஸ்ட்டு பெருசாக வந்து நீங்கள் மானிட்டைசேஷன் புதுசாக இப்போ யூடியூப் சேனல் பார்த்துட்ருக்கீங்க பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தெரியாது. பட் இது ஒரு மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணுறப்ப தான் பெரிய இஷ்யூ வந்து நிற்கும். ஏன்னா அதுக்கு கிடைச்ச வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே போயிடும். நீங்கள் அந்த வீடியோ டிலீட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஏர்ன் பண்ண முடியும், மானிட்டைசேஷன் அப்ளை பண்ண முடியும். ஏன்னா இது எனக்கு நடந்துச்சு. எனக்கு எதனால் இந்த பிரச்சனை ஆச்சுன்னா, இந்த தளபதி பாட்டை போட்டு தான் உங்களுக்கு பிரச்சனை. ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் ஒரு 5 மில்லியன் வியூஸ் வந்துருச்சு. பட் வாட்ச் ஹவர்ஸ் ஏறிடுச்சு. பட் அது எனக்கு ஒரு யூஸும் இல்லை, வேஸ்ட் ஆஃப் டைம். எப்படின்னா அந்த வீடியோ டெலிட் பண்ணி தான் ஆகணும். அது இருந்தாலும் காப்பிரைட் கிளைம் இருந்தாலும் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ண முடியாது. இதை ஒரு 4-5 ரூல்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க யூடியூப்பில். அதை பற்றி நான் எல்லாமே உங்களுக்கு நான் ஃபர்தர் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இது மாதிரி தப்புகள் நீங்கள் பண்ணிட வேணாம். ஏன்னா எனக்கு இது நடந்துச்சு. ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி மெயில் வந்துச்சு. நான் யூடியூப் வந்து வேணாம், பார்க்கவே வேணாம், என்னடா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. பட் ஏன்னா நான் தான் தப்பு பண்ணியிருக்கேன். ஸோ அதை ரியலைஸ் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு மட்டும் நடக்கல, நிறைய பேருக்கு இந்த Reused Content நிறையா விதமான வருது. இது ஜூலை 15க்கு அப்புறம் யூடியூப்பில் வந்து நிறைய மானிட்டைசேஷன் பண்ணிட்டாங்க. நிறைய வந்து ரூல்ஸ் புதுசாக கொண்டு வந்துருக்கிறது ஒரு நல்லது தான். ஏன்னா ரியலாக ஒரு யூடியூப்பில் வந்து ரியலாக கண்டென்ட் போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. ஏன்னா ஏஎல் உயிருக்கு வந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துல வீடியோ போட்டு டக்குன்னு அப்லோட் பண்ணிட்டு போகிறவங்களுக்கு வந்து, ஏன்னா அது கஷ்டப்பட்டு நம்ம ஒரு கண்டென்ட் உருவாக்கி அதை எடிட் பண்ணி அதை பார்த்து பார்த்து என்னென்ன பண்ணணும், வாய்ஸ் ஓவர் கொடுத்து போஸ்டர் டிசைன் பண்ணி அதை அப்லோட் பண்ணி அது வியூஸ் வர்றப்ப அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ இது ஒரு 5 நிமிஷத்துல ஏஐ உட்காந்து பண்ணுறவங்களுக்கு அது ஒரு பெருசாக தெரியாது. பட் வியூஸ் வந்து மணி வருதுன்னா இதை வந்து உங்களுக்கு தடுக்கிறதுக்காக இது.
ஸோ வாங்க, எது எது பண்ணக்கூடாது, எது எது பண்ணலான்னு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் வீடியோவில்.
இது வந்து நம்ம ப்ரௌசர் பேஜில் டேரெக்டாக போய்க்கணும். இல்லை மொபைலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப் இருக்கும். அதே மாதிரி ப்ளே ஸ்டோரில் போனீங்கனாலும் யூடியூப் ஸ்டுடியோ தனியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம விண்டோஸ்லேயே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். யூடியூப் போனீங்கன்னா உங்களுக்கு நம்ம டேரெக்டாக நம்ம பேஜ் ஓப்பன் ஆகிக்கும். யூடியூப்பில் நம்ம என்ன ஜிமெயில் லாகின் பண்ணியிருக்கோமோ அந்த ஜிமெயில் வந்துடும். சைடில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா யூடியூப் ஸ்டுடியோன்னு இருக்கும். இதுதான் வந்து நம்ம மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு உண்டான நம்ம என்னென்ன சேனல் போட்டிருக்கோம், என்னென்ன மாதிரி போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் not அப்லோடுன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா. ஸோ இதுதான் வந்து என்னோடய வீடியோவோட டோட்டல், என்னோடய பேஜோட கண்டென்ட்டு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் not apply. So அதை விட்டுருங்க, பார்க்க வேணாம். அந்த ஏன் பேஜில் போனீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ எது மாதிரி வீடியோ போட்டிருக்கீங்க, எது மாதிரி வாட்ச் ஹவர்ஸ் ஏறுது, மணி வர டீட்டெயில்ஸ் எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா not eligible to something, அதை விட்டுருங்க. ரியூஸ் கண்டென்ட் வந்துருச்சு, அது காப்பிரைட் கிளைம் வந்ததுனா. அடுத்து வந்து அப்பீல் பண்ணலாம். ஸோ அப்பீல் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு do and do not. So AI video போட வேணாம், வாய்ஸ் ஓவர் போட வேணாம், ஃபேஸ் காமிங்க, இன்னொரு கண்டென்ட் எடுத்து போட வேணாம், மெயினாக அடுத்தவங்க வீடியோ எடுத்து போட வேணாம். அதான் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் நான் வள வள கொல கொலலாம் சொல்ல வேணாம். சிம்பிளாக சொல்லணும்னா அடுத்தவங்க வீடியோ போட வேணாம். இதே போடுற மாதிரி இருந்தால் ஒரு 2-3 இது இருக்குது. ஒரு ஃபஸ்ட் ஒரு 10 செகண்ட்ஸ்குள்ளே நீங்கள் வந்து எனக்கு இது மாதிரி ப்ராப்பராக பண்ணியிருக்கேன், இது என்னோடய சேனல் தான், உங்கள் சேனலோட நேம் வரணும், நான் இது மாதிரி எடிட் பண்ணியிருக்கேன். ஸோ அது மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு வீடியோவை போட்டு உங்கள் சேனலில் ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 to 6 மினிட்ஸ்க்குள்ளே அப்லோட் பண்ணிடுறோம். இதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணி நம்ம சேனலில் ப்ரைவேட்டாக அன்லிஸ்ட்டில் போட்டு அந்த லிங்க் எடுத்து இதில் போட்டுட்டு URL apply பண்ணிங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு 10 to 15 டேஸ்க்குள்ள உங்களுக்கு அப்ளை ஆயிரும். இது வந்து நான் ப்ராப்பராக ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரீஅப்ளை பண்ணலாம். ஸோ இதுமாதிரி காப்பிரைட் கிளைம் பண்ணி ரீயூஸ் கண்டென்ட் வந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ண தேவையில்லை. நீங்கள் ஒரு நாள் விட்டீங்கன்னாவே டிஃபால்ட் ஆப்ஷன் 2 அது எனேபிள் ஆயிரும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிள் 500 சப்ஸ்கிரைபரு, அந்த 90 நாளுக்குள்ள 3 ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கணும். அது போக இது வந்து ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபருக்கு அண்டு வந்து கீழே வாட்ச் ஹவர்ஸ் ப்ளஸ் இல்லை ஷார்ட்ஸ். வாட்ச் ஹவர்ஸ் 3000 மணி நேரம், இல்லைன்னா ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 3 மில்லியன் ஷார்ட்ஸ் 90 டேஸ்க்குள்ளே வந்துருக்கணும். இது வாட்ச் ஹவர்ஸ் 365. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த 1200 800 சம்திங் இருந்துச்சு. இப்போ நான் அந்த வீடியோஸ் போடலைங்காட்டி அப்படியே குறைஞ்சிருச்சு. ஏன்னா கடை லாஸ்ட்டு 365 நாள் தான் கணக்கு வச்சுக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதை நீங்கள் வந்து வீடியோ போடுறதுன்னா கண்டினியூஸாக போடுங்க. அதுதான் உங்களுக்கு இது வந்து என்னோடய வீடியோஸில் இருக்கிற அந்த கண்டென்ட். ஆக்சுவலி இதில் பார்த்தீங்கன்னா காப்பிரைட் கிளைமே இருக்காது. ஏன்னா எல்லாமே டிலீட் பண்ணிட்டேன், இது ஒரு பாடமாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. இதை அனலைஸ் பண்ணி இப்போ நான் சொன்னேன் இல்லையா, லாஸ்ட்டு ஜனநாயகன் வீடியோ போட்டுட்டு இதுதாங்க. இப்போ ஆக்சுவலி சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க, வியூஸ் வந்துருச்சு. பட் என்ன சொல்கிறது, அது நோ யூஸ். இந்த தப்பு நீங்களும் பண்ண வேணாம். இதனால என்னோடய சேனல் வந்து பாதிச்சிச்சு. லூசு பையன் பண்ணதான் எனக்கு தெரியல ஆக்சுவலி இது மானிட்டேஷன் அப்ளை பண்ண இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்ட்டு. ஸோ தொடர்ந்து நீங்கள் வீடியோ போடுங்க, கண்டென்ட்டாக கொஞ்சம் நல்லதாக போடுங்க. ஷார்ட்ஸில் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் வீடியோ போடுறப்ப கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வியூஸ் பொறுமையாக தான் வரும். இப்போ என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 1000 வியூஸ் 1200 வியூஸ் தான் போகும். பட் ஓகே, ரீசனபிளாக இருக்குது. அது தெரியுதுங்களா மானிட்டேஷன். அதை விட்டுருங்க. சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு என்ன பண்ணுறது, வாட்ச் ஹவர்ஸ் வேணும் மெயினாக.
ஸோ இந்த தப்பு நீங்கள் பண்ண வேணாம். ஸோ நீங்கள் அதே மாதிரி வீடியோஸ் போடுறப்ப உங்களுக்கு கண்டென்ட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோஸ்ன்னு இருக்கா, ஸோ அந்த வீடியோஸ்குள்ளே போட்டிங்கன்னாவே உங்களுக்கு நீங்கள் எந்தெந்த வீடியோ காப்பிரைட் வாங்கியிருக்கீங்க, ஃபில்டரில் போய்ட்டு காப்பிரைட் கொடுத்தீங்கன்னாவே நீங்கள் ஏதாச்சும் யூஸ் பண்ணியிருக்கீங்களோ சேனலில் காப்பிரைட் வாங்கி வச்சிங்கன்னா அது எல்லாமே தெரியும். ஸோ இந்த மாதிரி டெலிட் பண்ணிட்டேன், சின்ன சின்ன வீடியோஸ் இருந்துச்சு. இந்த மெயினாக உங்களுக்கு அதை எப்படி பார்க்கறது டெலிட் ஆயிடுச்சு அப்படின்னு நான் ஷார்ட்ஸில் காமிக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு வியூஸ் எனக்கு வந்து எந்தெந்த நான் போட்ட வீடியோ எந்தெந்த வியூஸ் போயிருக்கு, மேக்ஸிமம் ஒரு 1000 வியூஸ் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு ஒரு மேக்ஸிமம் அந்த 1000 பாருங்கள் 7000 வியூஸ் போயிருக்கா. இப்போ எனக்கு அந்த 1000 வியூஸில் இருக்கிற எல்லா வீடியோஸு எனக்கு வந்து அனலைஸ் பண்ணி காமி எந்தெந்த வீடியோஸ் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அந்த லிஸ்ட் விட்டு காமிச்சோம். இதுதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைடில் வியூஸ், விசிபிலிட்டி, பப்ளிக், ரிஸ்ட்ரிக்ஷன் நன்னுன்னு இருக்கா. ஸோ இந்த நன்னுன்னு இருக்கணுங்க. இதுதான் வந்து நம்ம ப்ராப்பராக ஒரிஜினல் கண்டென்ட் போட்டிருக்கோம்னு கணக்கு. இதுலேயே காப்பிரைட்ஸ் வந்துச்சுன்னா வேறு ஒருத்தர் ஏதாச்சும் சின்ன சின்ன சாங்ஸ், அந்த காமெடிஸ் கிளிப்பு மேக்ஸிமம் ஒரு 4 செகண்ட்ஸ்குள்ளே யூஸ் பண்ணிக்கோங்க. அது பெருசாக தெரிஞ்சுக்க. நான் ஷார்ட்ஸில் காமிக்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலி ஷார்ட்ஸில் காப்பிரைட்ஸே வராது, பட் நான் ஷார்ட்ஸ்லேயே காப்பிரைட்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ எதுனா இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் அது மாதிரி போட்டிங்கன்னா சம் கண்ட்ரீஸில் வந்து விசிபிலிட்டி வராது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, இந்த காப்பிரைட் ப்ரொடக்ஷன் கண்டென்ட் ஒரு சில கண்ட்ரியில் வந்து இது விசிபிள் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் இதை காப்பிரைட்டே வந்துருச்சு. மற்றபடி உங்களுக்கு ஷார்ட்ஸில் மேக்ஸிமம் காப்பிரைட் வராது. நாங்கள் ஆக்சுவலி 2 வீடியோஸ் வந்திருக்கோம். அந்த ஓலா அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் ஒன்று போட்டிருக்கோம். ஸோ அது அங்கே இருக்குது பார்த்தீங்களா, காப்பிரைட் கன்வெர்ட் இந்த result has been not blocked parties and origin. ஒரு சில கண்ட்ரியில் நான் விசிபிள் பண்ண முடியாது. ஸோ அதனால அது காப்பிரைட் காமிச்சிருக்கோம். இது மாதிரி தான் உங்களுக்கு காப்பிரைட்ஸ் பார்த்துக்கோங்க மெயினாக. அதுதான் உங்களுக்கு வந்து மெயினாக நம்ம சேனலை காப்பாற்றுறது. இது பார்த்தீங்கன்னா overall views, content, audience, revenue. So இது மாதிரி சேனல்ஸ் போயிருக்கு. அதனால் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி காமிக்கும். மெயின் இதெல்லாம் பார்த்துங்க நம்ம சேனலில். இதுதான் மெயின் விஷயம்னு வச்சுக்கோங்களேன்.
பாருங்கள். பட் இது ஒரு 90 டேஸ் சேலஞ்சு. இதே எனக்கு இப்போ இருந்த இந்த டேட்லேருந்து வச்சுக்க, அப்லோட் பண்ணுற டேட்லேருந்து ஒரு 90 டேஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணி 4000 வாட்சஸ் பண்ணி இதே மாதிரி ஒரு வீடியோ போடுவேன், மானிட்டைசேஷன் அப்ளை ஆயிடுச்சுன்ட்டு. ஸோ இத்தனை நாள் எனக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்த எல்லாம் சப்ஸ்கிரைபருக்கு thanks. மேலும் என்ன ஊக்குவிங்க. எதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் எதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா இல்லை ஃபர்தராக இதை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் இங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இது ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நான் நிறையா இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். So thank you once again, thank you all. பார்ப்போம் மீண்டும் ஒரு வீடியோவில் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணிவிட்டு வாங்குகிறோம், கெத்தாக வாங்குகிறோம். சரி, பாய்.